கர்த்தருடைய நாமத்தில் bread of life channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனல் மூலமாக ஒவ்வொரு மாதமும் பைபிளிலிருந்து சிறிய கேரக்டர், மறைந்திருக்கிற கேரக்டரை நம்ம ஆராய்ந்து பார்த்து வருகிறோம். இந்த தடவை நம்ம Nadab அண்ட் Abihu பத்தி பார்ப்போம். யார் அந்த Nadab Abihu? Nadab Abihu ஆரோனுடைய பிள்ளைகள். ஆரோனுக்கு நான்கு பிள்ளைகள். முதல் பையன் பேரு Nadab, பின்பு Abihu, எலியசார், இத்தமார். தேவன் இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து கூட்டிட்டு வந்த பிறகு ஒரு முறை தேவன் மோசஸை நோக்கி, moses, aaron, Nadab, Abihu மற்றும் எழுபது பெரியவர்களை, இஸ்ரவேலின் பெரியவர்களை தேவனுடைய மலைக்கு கூட்டிட்டு வர சொல்றாரு. பின்பு moses, aaron, Nadab, Abihu மற்றும் எழுபது இஸ்ரவேலின் பெரியவர்களை பரிசுத்தப்படுத்தி இவர்கள் அனைவரும் தேவனுடைய மலைக்கு போய் தேவனை சந்திக்கிறாங்க. அவர்கள் தேவனை தரிசித்த போது தேவனுடைய பாதத்தின் கீழ் நீல நிறத்தின் கல்லை போலவும் தெளிந்த வானத்தின் நிறத்தை போலவும் இருந்தது. வசனம் சொல்லுது, தேவனை தரிசித்து புசித்து குடித்தார்கள் என்று. பின்பு மோசேயும் ஆரோனும் நாதாபும் அபியூவும் இஸ்ரவேலருடைய மூப்பரில் எழுபது பேரும் ஏறிப்போய் இஸ்ரவேலின் தேவனை தரிசித்தார்கள். அவருடைய பாதத்தின் கீழே நீல கல் இழைத்த வேலைக்கு ஒப்பாகவும் தெளிந்த வானத்தின் பிரபைக்கு ஒப்பாகவும் இருந்தது. அவர் இஸ்ரவேல் புத்திரருடைய அதிபதிகள் மேல் தம்முடைய கையை நீட்டவில்லை. அவர்கள் தேவனை தரிசித்து பின்பு புசித்து குடித்தார்கள். என்ன ஒரு அற்புதமான காட்சி! நாதாபும் அபியும் தேவனை முகமுகமாக தரிசிக்கிறாங்க. நாதாபும் அபியும் ஆசாரியனானதுக்கு அப்புறம் ஒரு முறை பலி செலுத்தும் போது நாதாபும் அபியும் தன் தன் கலசத்தை எடுத்து அதில் அக்னியை போட்டு பின்பு தூப வர்க்கத்தை கலந்து அவர்களுக்கு கட்டளையிடாத அந்நிய அக்னியை தேவனிடத்துல கொண்டு வராங்க. அப்போது கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து அக்கினி புறப்பட்டு நாதாபையும் அபியும் எரிச்சது. பின்பு அவர்கள் கர்த்தருடைய சந்நிதியிலேயே இறந்தார்கள். ஏன் கர்த்தர் நாதாபையும் அபியையும் அழிச்சாரு? ஏன்னா கர்த்தருடைய கட்டளையை மீறி அவங்க பலி செலுத்தினாங்க. அது என்ன கட்டளை? அது என்ன கட்டளைனா, கர்த்தருடைய சந்நிதியில் இருக்கும் பலிபீடத்தில் மேலுள்ள நெருப்பு தணலை எடுத்து அதில் மேல தூப வர்க்கத்தை கலந்து தேவனிடத்துக்கு கொண்டு வரணும். ஆனா நாதாபும் அபியும் அவங்களுடைய நெருப்பை எடுத்து அது மேல தூப வர்க்கத்தை கலந்து தேவனிடத்து கொண்டு வந்தாங்க. அதனால தேவனுக்கு கோபம் உண்டாகி அவர்களை அழிச்சாரு. இந்த சம்பவத்து மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நாதாபுக்கும் அபியுக்கும் கடவுளை முகமுகமா சந்திச்சாலும் கடவுளுடைய பயம் இல்லாம போச்சு. பைபிள்ல இருக்கிற வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயப்படுறதுன்னா என்ன? தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம் அப்படின்னு பைபிள் வசனம் சொல்லுது. தீமையை எப்படி வெறுப்பது? நம்ம இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நம்ம இந்த தீமையை வெறுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய கேரக்டர் என்னுடைய சேனல்ல நான் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். நீங்க அதையும் பார்த்து ஆசீர்வதிக்கப்படுங்க. அடுத்த முறை இன்னொரு புதிய கேரக்டரோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.